வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மிதுன ராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே வரைக்குமே இந்த பலன் என்னென்னு பார்க்க போகிறோங்க. சுருக்கமாக சுப கிரகமாக வரும் குரு பகவான்னு சொல்லலாம். மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு செல்லக்கூடிய குரு பகவான் மிகுந்த செல்வத்தையும் பொருளாதார வளத்தையும் கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக மாணவர்கள் மற்றும் பெண்களுக்கு மிக சிறந்த ஆண்டாக, ஒரு பொருளாதாரம் நிறைந்த ஆண்டாக, பணம் கையிருப்பு நிறைந்த ஆண்டாக, நினைத்ததை வாங்கி மகிழும் ஆண்டாக, நிறைய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழும் ஆண்டாக இந்த ஆண்டு பொதுவாக பெண்களுக்கு இருக்க போகுது. ரிஷப வீட்டில் உள்ள குரு மிதுனத்துக்கு வந்து பன்னெண்டாம் இடங்க. கடந்த ஏப்ரல் முடியும் வரைக்குமே பதினொன்றாம் வீட்டில் குரு பகவான் இருந்தாருங்க. பதினொன்னில் இருந்த குரு பகவான் மோசம்னு சொல்ல முடியாது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டில் அந்தளவுக்கு கடன், அவமானம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு சொல்லிட்டு நிம்மதியாகவே இருக்க முடியல. அந்த அளவுக்கு நீங்கள் பட்டிருப்பீங்க. இப்போ பதினொன்றாம் வீட்டிலேருந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு வரக்கூடிய குரு என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்க போகிறோம். போன குரு பெயர்ச்சி ஆஹா ஓஹோன்னு இல்லைனாலுமே மனசளவில் கொஞ்சம் அப்படியே ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வரக்கூடிய ஆண்டாக இருந்துச்சு. அதாவது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருந்த அந்த தொந்தரவுகள் நீங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஓரளவுக்கு ஒரு பெருமூச்சு விடக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற குரு சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய குரு பகவானாக இருக்கார். அதாவது நீங்கள் இத்தனை நாட்களாக பிரச்சனைகள் நிறைய இருந்தாலுமே ஒரு நார்மலாக ஒரு சைக்கிள் ஆரம்பித்து கார் வரைக்கும் நீங்கள் என்ன வாங்கணும்னு நினச்சிங்களோ அது வந்து வாங்கக்கூடிய ஆண்டாகவும், சுப செலவுகளுக்காக நீங்கள் வந்து கடன் வாங்கக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். அதே போல் வெளிநாடு சுற்றுலா, வெளிநாடு வேலை, வெளிநாட்டுக்கு படிக்க போகிறவங்க, வெளிநாடு சம்பந்தமான அத்தனை முயற்சிகளும் வந்து சூப்பராக நிறைவேறுங்க. இதில் கடந்த ஆண்டுகள் இருந்த மாதிரி இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். புதுசாக பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் தொந்தரவு, தூக்கமின்மை, இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த ஒரு மருத்துவத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசிக்கு பொதுவாகவே வந்து சூப்பராக இருக்குது. ஆயிரம் மனச்சஞ்சலங்கள் கஷ்டங்கள் இருந்தாலுமே மிதுன ராசிக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். குரு பகவான் பார்வை மிதுனத்திற்கு நாலாம் வீடான கன்னிராசி பார்க்குறாரு. இது எப்படின்னா வீடு வீடு வாங்குறது, வீடு வந்து விற்க முடியாமல் இருந்த வீடு விற்கிறது, அப்பா அம்மாவுக்கு ஏதாவது வந்து நல்லது செய்கிறதுன்னு சொல்லிட்டு இது செய்யும். அதே போல் ஆறாம் வீடான விருச்சகத்தை பார்க்குறது, சுப செலவுக்கான அல்லது ஆடம்பர செலவுக்கான கடன் வாங்குறது, தொழில் படிப்புக்கு கடன் வாங்குறது, நகைக்கு நகை வாங்கணும்னு சொல்லி கடன் வாங்குறது, வண்டி வாகனம் இந்த மாதிரி காரெல்லாம் வாங்கும்போது அதுக்கு லோன் போட்டு நாம் எடுக்கணும் இல்லையா, அதுவும் வந்து கடன் தான். இஎம்ஐ கட்டுறதும் கடன் தான், அதுக்காக வந்து கடன் வாங்குறது. அதே போல் நீண்ட நாட்களாக இருந்த ஆரோக்கிய பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்காக ஒரு பெரிய மருத்துவத்தை பார்த்து நீங்கள் சரி செஞ்சக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும். குருபகவானுடைய பார்வை எட்டாம் வீடான மகரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இத்தனை நாள் இருந்த யாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. இத்தனை நாளாக நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்வாங்க.
நீங்கள் எந்த ஹெல்ப் கேட்டாலும் இத்தனை நாளாக பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஆதரவு வந்து அதிகமாகும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸ்க்கு வந்து வாடிக்கையாளர்கள் அதிகமாவாங்க, சப்போர்ட் இருக்கும், வாடிக்கையாளனுடைய சப்போர்ட் இருக்கும், நண்பர்களுடைய சப்போர்ட் இருக்கும். இத்தனை நாளாக உங்களை ஏளனமாக பேசின கண்டுக்காமல் இருந்த உறவினர்கள் உங்களுடைய தொழில் வியாபாரம் உங்களுக்கு தேவையான உதவிகள் எதுவானாலுமே செஞ்சு எதுவானாலுமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. இந்த பார்வை பலம் அதை வந்து உங்களுக்கு கொடுக்கும். தலையிலிருந்து ஒரு பெரிய பாரத்தையே நீங்கள் இறக்கி வச்ச மாதிரி உணர்வீங்க இந்த காலகட்டத்தில். மனசில் வந்து மகிழ்ச்சி, எதிர்காலம் குறித்த நம்பிக்கை இதெல்லாமே உருவாகும். அதுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட் பண்ணும். இந்த மகரத்திலிருந்து உங்கள் மேல் விழுற இந்த குரு பார்வை இது எல்லாமே வந்து மிதுன ராசிக்கு ஒரு கெடுதல்னு சொல்ல முடியாது. இது வந்து சூப்பராக இருக்குது பொது பலனாக. இப்போ நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்கள் எப்படி இருக்குன்னா புதன் செவ்வாய் சேர்க்கையில் இருக்குது. இந்த புதன் செவ்வாய் சேர்க்கை மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கு என்ன செய்யும் அப்படின்னா சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து கொடுக்கும். எல்லோர் இடத்துலையும் வந்து மரியாதை, உங்களை பார்த்துட்டு பேசாத போனவங்க கூட ஒரு வந்து ஒரு சல்யூட் வச்சுட்டு போவாங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு போவாங்க. அதே போல் ஒரு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, முடிவெடுக்க முடியாமல் இருந்தீங்க இத்தனை நாளாக, இப்போ ஒரு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உருவாகும். உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு நல்ல கௌரவம், மரியாதை, அந்தஸ்து, அதே போல் சுப செலவுகள் கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கலைன்னா கூட அது உருவாகும். அதாவது சுப செலவுக்காக நீங்கள் கடன் வாங்கியாவது அந்த செலவை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை கண்டிப்பாக வரும். இத்தனை நாளாக உங்களுக்கு தொழில் போட்டி அல்லது எதிரி துரோகிகள்னு சொல்லி சுற்றியும் இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் காணாமல் போயிடுவாங்க. அது எந்த மாதிரி எதிரியாக இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்த போட்டியாக இருந்தாலும் சரி, எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். நோய் சம்பந்தமாக உங்களுக்கு இந்த கால்வலி, குதிகால் வலி, கால் வலி, நரம்பு இழுத்து பிடிக்கிறது, தூக்கமின்மை இதெல்லாமே வந்துட்டு இனி சரியாக ஆரம்பிக்கும். தூக்கமின்மை மட்டும் கொஞ்சம் கன்னியூ ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். எதை தொட்டாலுமே சக்ஸஸ். இது சுருக்கமாக சொல்ல போனால் மிருகசீரிடம் நண்பர்களுக்கு எதை தொட்டாலுமே சக்ஸஸ் அப்படிங்கிறது தான் இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு உணர்த்துது. இதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் பார்த்துக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தேவையில்லாத மனக்குழப்பம் உருவாகும். அதே போல் நீங்கள் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்ட்ட அல்லது உங்கள் கஸ்டமர்கிட்ட, இல்லை நீங்கள் வந்து எங்கேயாச்சும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு தொழில் ரீதியாக வெளியே போகிறீங்க, நீங்கள் ஒரு கிளைண்ட்ஸ் மீட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்கள் பேச்சில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அது வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே ஒரு வார்த்தையை வந்து கடினமாக பேசக்கூடிய காலமாக இருக்கும். அந்த கடினமாக பேசக்கூடிய காலத்து காலத்தினால சில நீங்கள் ஒரு அதுக்குண்டான விலைங்கிறது கொடுக்குற மாதிரி ஆகி போயிடும். ஸோ அதனால் பேச்சில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து வெற்றி அப்படிங்கிறது சூப்பராக இருக்குது மிருகசீரிடம் மாணவர்களுக்கு. ஆனால் நீங்கள் பெரிய வெற்றி வேணும் அப்படின்னா கனிவாக நீங்கள் படிக்கணும், கவனமாக நீங்கள் படிக்கணும். நார்மலாக படிச்சிங்கன்னா வெற்றி மட்டும் கிடைக்கும். இதே வந்து நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக நீங்கள் ஒரு புரிதலோடு படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த குருபெயர்ச்சியில் கிடைக்கும்.
அரசியல்வாதி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னா, தேவையில்லாத வீண் பேச்சுகளை வந்து நீங்கள் குறைச்சிக்கணும். இது வந்து எலெக்ஷன் டைம் இருக்குது. ரகசியம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ரகசியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப வேண்டப்பட்டவங்கன்னு சொல்லி போட்டு நீங்கள் அவர்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கூடாது. நீங்கள் கூட இருந்த குழி பறிக்கிறதுக்கு நிறைய ஆட்கள் வந்து உங்களை சுற்றியுமே இருக்கிறனால தயவு செஞ்சு நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறது, லூஸ் டாக் விடுறது இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. உங்களுக்கு மேல் இருக்கிற தலைவர்களை பற்றி பேசுகிறது, இல்லை ரொம்பவுமே அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டனை பற்றி பேசுறதுன்னு நீங்கள் எதையுமே வந்து தேவையில்லாத நீங்கள் பேசாதீங்க. எதாக இருந்தாலும் சரி மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. குடும்பத்தில் கூட சில விஷயங்கள் வந்து தேவையில்லாமல் அவங்கள பற்றி இவங்களை பற்றி பேசுகிறது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய மீனராசியில் சனி பகவான் வந்து இருக்கார். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்துக்கு எப்படி இருக்குன்னா, இந்த வருஷம் உங்களுக்கு வந்து புதன் ராகு சேர்க்கையில் வந்து இருக்காருங்க. அதாவது நீங்கள் அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்க செய்கிற ஆடம்பரத்துக்கு பார்த்து நீங்கள் அதே மாதிரி நானும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாழாதீங்க. இதில் எப்படின்னா, நம்ம அடுத்தவங்க வந்து உசுப்பேற்றுவாங்க. நாம் ஒரு படத்தில் ஒரு காமெடி பார்த்துருப்போம். எதிர்கால வீட்டுக்காரர் உள்ள பழைய சோறு குடிப்பார், வாழை இலையில் எண்ணெய் தடவி கொண்டு வந்து கொண்டு வந்து வெளியே போட்டிருப்பார். அவர் வந்து பிரியாணியும் வகை வகையான உணவு சாப்பிட்றதா காட்டிக்குவார். அதை பார்த்துட்டு நாமளும் கடனுடனே வாங்கிட்டு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ இது அடுத்தவங்க ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, உங்கள் நண்பர்கள் வந்து பெரிய இடத்துல இருப்பாங்க, ஆடம்பரமாக வாழ்வாங்க. ஆனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆக வரைக்கும் பெரிய ஆடம்பரம் பெருசாக நீங்கள் வந்துட்டு உங்களை உயர்த்தி காட்டணுங்கிறதுக்காக எந்த ஒரு ஆடம்பர செலவுக்கும் போகாதீங்க. சுற்றி இருக்கிறவங்க எப்படி வாழ்ந்தாலும் சரி, இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆக வரைக்கும் நீங்கள் ஆடம்பரத்தை பற்றி நினைக்காதீங்க. புதிய முதலீடு தொழில்னு சொல்லிட்டு நீங்கள் சம்பாதிக்கிற காசு எல்லாமே வந்துட்டு தொழில் சம்மந்தமாகவும் ஆடம்பரத்துக்கும் செலவு பண்ணக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ அதனால் எப்படி இருக்குன்னா, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்தாக்குறை அப்படிங்கிறது என்றைக்குமே வந்து குடும்பத்துலேயும் கையில் காசும் சரி ஒரு பற்றாக்குறை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். ஒரு பணத்தில் வந்து ஒரு பணம் காணாமல் போகிறது, இல்லை விற்ற சரக்குகளுக்கு வந்து நீங்கள் வசூல் பண்ண முடியாமல் போகிறது. ஸோ பண விஷயத்தில் கவனம். வாகன பயணங்களில் வந்து பாதுகாப்பாக போகணும். ஒரு செலவு செஞ்சால் அது ஆடம்பர செலவாக அல்லது மிகவும் தேவையான செலவான்னு பார்த்து செலவு பண்ணுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கணும்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பெயர்ச்சி வரைக்குமே தொழில் தொழில் தொழில்னு சொல்லி நீங்கள் தொழிலை மட்டுமே நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிதுன ராசியில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர நண்பர்கள் கண்டிப்பாக ஜெயிச்சுக்கலாம். அதனால் தொழிலில் கவனமாக இருக்கணும், ஆடம்பரத்துக்கு போகக்கூடாது. மாணவர்களுக்கு சூப்பர், கவனமாக படிக்கணும். திறமைகள் உங்களுக்கு நிறையா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அனைத்து நட்சத்திரங்களுக்குமே வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை, சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் மாணவர்கள் பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. வியாபாரிகளுக்கு வந்து தொழிலில் வந்து போட்டி அதிகமாக இருக்கும். வாடிக்கையாளர்களை நீங்கள் மதித்து நீங்கள் தொழில் பண்ண வேண்டிய காலமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து அலுவலகத்தில் அது அழுத்தம் இருக்கும்.
நீங்கள் வேலை செய்கிற அலுவலகத்தில் அழுத்தம் அதிகமாக இருக்கும், பணிச்சுமை அதிகமாக இருக்கும். நீங்கள் ஓவர் டைம் பார்த்து வேலை செய்கிற மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்கள் மேலே வீண் பழி அல்லது வந்து சிம்பிளாவது உங்கள் மேலதிகாரி பேசக்கூடிய காலமாக இந்த ஒரு வருஷம் இருக்கிறதுனால எல்லா வகையிலும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ பத்திரம். அரசியல்வாதிகளுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட பேசும்போது கண்டிப்பாக கவனமாக பேசணும். இல்லைன்னா உங்கள் பேர் வந்து நல்ல பேர் வந்து கெடுத்துட்டு போயிடுவாங்க. மிருகசீரிட அரசியல் நண்பர்களுடைய பலனும் இதுவாக தான் இருக்குது, திருவாதிரை நண்பர்களுடைய பலனும் இதாக இருக்கிறனால நீங்கள் கண்டிப்பாக உஷாராக இருக்கணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பகலில் பார்த்து பேசு, நைட்டில் அது கூட பேசாதுன்னு சொல்லுவாங்க, செவுத்துக்கும் காது இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பழமொழி இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். எவ்வளவு கோபம் இருந்தாலுமே உங்கள் வார்த்தையை கண்டிப்பாக விட்டுறாதீங்க. தேவையில்லாத தேவையில்லாதவங்கள்ட்ட பேசிடாதீங்க. அதை மட்டும் இந்த வருஷம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அடுத்தது புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் பார்க்கும்போது இந்த புனர்பூசம் அப்படிங்கிறது குரு பகவானுடைய நட்சத்திரமாக வருது. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது மிகுந்த மிக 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 அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதன் குரு சேர்க்கை இந்த காலகட்டத்தில் இருக்கிறனால இது வந்து உங்களுக்கு எப்படின்னா ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்க, பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு அருமையாக இருக்க போகுது இந்த புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நண்பர்களுக்கு. எப்படின்னா தொழிலில் வெற்றி, நல்ல வெற்றி, குடும்பத்தில் வெற்றி. இத்தனை நாள் இருந்த மனச்சஞ்சலம், மன அழுத்தம், இந்த வீண் பிரச்சனைகள் எல்லாமே வந்து குடும்பத்திலிருந்து விலகி சூப்பராக குடும்பம் இருக்க போகுது. அதே போல் வியாபாரத்தில் வெற்றி, புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணம் இருந்துச்சுன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்கி அதுலேயும் வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்த நண்பர்களுக்கு அதுலேயும் வெற்றி கிடைக்கும். ஸோ புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய அளவில் பலன் சொல்லவே தேவையில்லை. வெற்றி அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லி முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மாணவர்களுக்கு புனர்பூசம்னாவே கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், ஸோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து மாணவர்களுக்கு மிகுந்த அருமையான காலம். மூன்று நட்சத்திர நண்பர்களுக்குமே மாணவர்களுக்குமே நீங்கள் எழுதின தேர்வு இருந்தாலும் சரி, அல்லது போட்டி தேர்வு இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ நல்ல காலேஜ் வேணும்னு நினைக்கிறீங்கனாலும் சரி, எந்த மாதிரி நினச்சாலும் சரி, மாணவர்களுக்கு அருமையான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய குருபெயர்ச்சியாக இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரத்தில் வரக்கூடிய மாணவர்களுக்கு இருக்கிறனால மாணவர்கள் இந்த வாய்ப்பு வந்து சூப்பராக உபயோகப்படுத்திக்கங்க. நல்ல காலம் நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு நீங்கள் ஏனாதானோன்னு படிக்கக்கூடாது, கரெக்டாக படிக்கணும். என்ன இருந்து போகணுங்க ஈமா தெரியுறது, நம்மளுக்கு வந்து படிப்பு நான் நிறையா படிச்சுட்டேன் நான் வந்து அப்படி சொல்லி ஒரு தெனாவட்டா தெரியுறது அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் அருமையாக படிக்கக்கூடிய மாணவர்கள் தான், புத்திசாலிகள் தான். ஆனாலும் கவனமாக இருக்கணும். அப்படிங்கிறனால படித்து முடிக்க வரைக்கும் உங்களுடைய இந்த பொழுதுபோக்கு, இந்த விளையாட்டுத்தனம் இதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு நீங்கள் படிப்பில் ஜெயிச்சுட்டு அப்புறம் நீங்கள் எதை வேணாலும் சாதிச்சுக்குங்க. அதே போல் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்குன்னா, புனர்பூசம் மட்டுமில்லாமல் மிதுன ராசியில் வரக்கூடிய அனைத்து நட்சத்திர அரசியல்வாதிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் கவனமாக இருக்கணும், பேச்சில் கவனமாக இருக்கணும், ஒரு வார்த்தையை யோசித்து பேசணும். பேசிட்டு இந்த வார்த்தையை ஏன் பேசணும்னு சொல்லி ஃபீல் பண்ணவே கூடாது. ஒவ்வொரு வார்த்தையுமே யோசிச்சு யோசிச்சு பேசணும். ஒவ்வொரு நபரை சந்திக்கும் போதும் ரொம்ப கவனமாக வந்து பேசணும், பழகணும். தெரியாதவங்கள்ட்ட புது பொறுப்பு ஒப்படைக்காதீங்க, தெரியாதவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து அனுப்பாதீங்க, தெரியாதவங்களை நம்பி பெரிய பொறுப்பு ஒப்படைக்காதீங்க.
அதனால் வந்துட்டு இந்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் கவனமாக இருக்கணும். மற்றபடிக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குது, ஆனால் உங்களுக்கு எதில் தொந்தரவு வரும் அப்படின்னா இந்த பேச்சில் கவனம், நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கிறது, இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்கல்களை உருவாக்கி விட்டுருவார். அதனால் வந்துட்டு கவனமாக இருங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணணும், என்ன வழிபாடு செஞ்சால் பெட்டராக இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பெருசாக நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணிக்காதீங்க. புதன் பகவான் வழிபாடு நீங்கள் செய்யணும். அதே போல் வந்து முருகனுடைய வழிபாடு, பெருமாள் வழிபாடுன்னு சொல்லிட்டு இந்த மூன்று தெய்வத்தையும் வந்து நீங்கள் சாமி கும்பிட போகும்போது ஒரு ரெண்டு நெய் தீபம், சுத்தமான நெய் தீபம் கொண்டு போய் சுவாமிக்கு முன்னாடி வச்சு நீங்கள் விளக்கேற்று நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதே போல் பரிகாரம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் ஆதரவற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் நீங்கள் உணவு தானம் நீங்கள் கொடுத்துட்டு வரணும். இதை வந்து வாழ்நாள் பரிகாரமாக வச்சுக்கும் போது உங்களுக்கு பெரிய அளவில் வந்து நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. மிதுன ராசி நண்பர்களுக்கான வழிபட வேண்டிய கோயில், செய்ய வேண்டிய பரிகாரம்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கனால அதை வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்கு கொடுக்குறேன். அந்த லிங்க்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த கோயில் வழிபாடு முடிஞ்சால் நீங்கள் போய் அந்த சாமி கும்பிட்டு வாங்க. இதை மட்டும் வந்து செஞ்சுட்டு வாங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு அதனுடைய குரு பகவானுடைய நிலை என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து அதுக்கு தகுந்த பரிகாரம் மற்றும் வழிபாடு அப்படிங்கிறத இன்னும் செய்யும்போது இப்போ நூறு பர்சன்ட் ஜெயிக்கிற அப்படின்னா இரநூறு சதவீதம் அதில் வந்து ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு பெரிய இக்கட்டான சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் அப்படியே வெளியே வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதா மாற்ற முடியாத உண்மை. அதனால் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி நிச்சயமாக நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்க நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவை கொடுக்குமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.